மாசத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு ஊருக்கு போனேன். அப்ப வாங்கிட்டு வந்த தவா. ஆனா அவரோட தங்கச்சியை தான் போய் வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த தவா வாங்குற அனுபவம்லாம் இல்லை. ஊர்ல எல்லாரும் தோசை கல் வச்சு தோசை சுட்டு தந்தாங்க. இந்த கல்லால தான் தோசை டேஸ்டா வருது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோசை கல் வாங்கலாம் ஐடியால இருந்தேன். அங்க போய் பார்த்தா தோசை கல், இரும்பு தவா, அலுமினிய தவான்னு சொல்லிட்டு மூணை காட்டினாங்க. எதை எடுக்கிறதுனே தெரியல. இப்ப அங்க வந்தவங்க இந்த தவா வாங்கினாங்க. நாமளும் இதே தவா வாங்கிடலாம், பெருசா வேற இருக்கே, தோசை நல்லா பெருசா வரும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கி 2 மாசமா சிவாஜி படத்துல வர மாதிரி பழகலாம் பழகலான்னு பழகி பாக்குற, பழக மாட்டேன். நான் வீடியோவும் பார்த்துட்டேன் எப்படி தோசை கல் பழகுதுன்னு. ஆனா இன்னும் பழகாம தான் இருக்கு. கடைக்காரர்கிட்ட நான் அப்பயே கேட்டேன், தோசை வருமா வருமா. அதுக்கு அவரு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து உடனே தோசை மாவு ஊத்தாத, நல்லா பழகும் அப்படின்னாரு. அப்படியே செஞ்சு பார்த்துட்டேன், இன்னும் பழகல. வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் இட்லியும் எனக்கு அம்மாக்கும் சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு செஞ்சிருந்தேன். எனக்கு குழம்பு வேணா சக்கரை மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாம். மட்டும் நான்ஸ்டிக் தவால நல்லதா ஒரு தோசை சுட்டு வீட்டுல எல்லாருக்கும் இட்லியை கொடுத்துட்டு நாம ஒரு தோசை சாப்பிட்டா குறுகுறுன்னு பார்ப்பாங்க. அதை குறிப்பா என்னோட சின்ன பையன். தவா பழக எதனா டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.